ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். நே ரெண்டு நாளாக வந்து தொண்டை வந்து கொஞ்சம் சரியில்லைங்க. சளி பிடிச்சின்னு ரொம்ப ஒரு மாதிரி உடம்பு ரொம்ப டயர்டாக இருந்தது. நமக்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நேற்று நேற்று ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு ரெஸ்ட்டு தான். காலைல டிஃபன் பண்ணேன், அவ்வளோதான். அது ஃபுல்லாகவே நேற்று ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான். சரி, அதே சோம்பேறித்தனத்துக்கு நம்ம ஆகிடக்கூடாது அப்படின்றதால இன்றைக்கி வந்து கடகடன்னு வந்து லஞ்சு பேக் பண்ணுறதுக்கு சமையல்லாம் செய்யணும் அப்படின்னு காலையிலே எழுந்துட்டேன். சூடான சாதம், சாதத்துக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் போட்டு சாம்பார், அது தொட்டுக்கிறதுக்கு கேரட் பீன்ஸ் பொரியல். இருக்கிறதுலே ரொம்ப பெரிய வியாதி எதுன்னு நான் சொல்வேன்னா நம்ம சோம்பேறித்தனம் தாங்க. அது வந்து நான் நிறைய தடவை நான் உணர்ந்துருக்கிறேன். நம்ம வந்து சோம்பேறியாக இருந்தோம்னா அது இருக்கிறதுலே அதுக்கு மருந்தே இல்லாத ஒரு வியாதினே சொல்வேன் நான். பசங்களுக்கு பிரேக்கில் குடிக்கிறதுக்கு சாத்துக்குடி ஜூஸும் போட்டு வச்சாச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வரகு அரிசி பொங்கல். பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி. அதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சமாக பருப்பு ரசமும் வச்சாச்சு. சிம்பிளாகவே இருந்தாலும் அது சுவையும் மனமும் குறையவே கூடாது. சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் வீடியோ முடிஞ்சு நாளை இன்னொரு லஞ்ச் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.